Hi friends, welcome to Devi's Kitchen and vlogs. நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? கல்யாணத்துக்கு என் பையனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து நான் சண்டே கூட வீட்டில் இருக்கிறதே இல்லைங்க. இப்போ பர்ச்சேஸ்க்கு பாரிஸ் கார்னர் தான் வந்திருக்கோம். அங்கே குடோன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இந்த பார்வதி சில்க்ஸ்ன்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கங்க. அதுவும் எப்படி இருக்குன்னா அப்படியே கொட்டி வச்சுருக்காங்க ஷாப் முழுக்க. எங்கள் வீட்டில் முப்பெரும் தேவியர் வந்திருந்தாங்க. யாருன்னு கேட்குறீங்களா? என்னோடய பொண்ணு, என் தம்பி ஒய்ஃப், என் தங்கச்சி, அது இல்லாமல் குட்டி தேவதையாக என் பேத்தி. இவங்க நாலு பேரும் போதுங்கங்க, அவங்களே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. நான் சும்மா ஒப்புக்கு சப்பானா கூட போயிருக்கேனே தவிர எல்லா பர்ச்சேஸ் அவங்களோடது தான். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்களேன் என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னுட்டு.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொருத்தருக்குமே பார்த்து பார்த்து வாங்கிக்கிட்டு இருந்தோம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் சில்க் சாரீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஜார்ஜெட் சாரீஸ், காட்டன் சாரீஸ், அதுக்கப்புறமா இளம்பிள்ளை சாரீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட இங்கே நிறைய கிடைக்கிது. இது மாதிரி நாங்கள் எல்லாருக்குமே செலக்ட் பண்ணிட்டோம். இது பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டியும் அவள் செலக்ட் பண்ணுறது தான் ஜாஸ்தி எங்களை விட. பார்த்து பார்த்து ஏறி ஏறி செலக்ட் பண்ணிகிட்ருக்கா, எல்லா சேர் மேலேயும் ஏறி உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே கடையிலேயே ஜென்ஸ்க்கு வேண்டிய பேண்ட் ஷர்ட் பிட் கிடைக்கிது, வேஷ்டி சட்டை அதுவும் கிடைக்கிது. அது இல்லாமல் இன்னர் வேர்ஸ் இருக்குது லேடிஸ்க்கு, இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே இந்த கடையில் கிடைக்கிது. உங்கள் யாருக்காவது ஏதாவது இது மாதிரி ஹோல்சேலில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கு மெட்டீரியல் எல்லாமே.
அங்கெல்லாம் ஏறக்கூடாதுமா, வா அங்கே போ.
இங்க இருக்கிறது சூப்பரா இருக்கு.
இத்தனை வருஷமா இத்தனை வருஷமா வளர்த்தது தான் நிறைய செஞ்சுச்சு எங்களுக்கு. இனிமேலாச்சும் நீயாச்சு உன் பொண்ணாச்சு அப்படின்ட்டு வந்துட்டேன். அதாவது வந்து இத்தனை வருஷமா அப்படின்னு இத்தனை வருஷமா வளர்த்தது நல்லா செஞ்சது எங்களுக்கு, நீயே வச்சுக்கோமா. அப்புறம் அந்த குட்டி பையன் தான் மேலே நின்று பார்த்துருந்தாங்க. அப்புறம் அவங்க அவங்க கிட்ட தான் விட்டு வந்தேன், வெளியெல்லாம் விட்டு வரல.
வருவாங்க, வந்துட்டே இருப்பாங்க. ஓ அப்படியா?
அதுதான் சரி முப்பது ஃபோன் பண்ணேன் நான்.
ஆ,
இல்ல அவங்க அதான் சும்மா வந்து கேட்டா கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க.
ரொம்ப நேரம் எடுக்காதடா, போதும்.
ஒன்று பிரிக்க சொ அவங்களே பிரிக்க சொல்லு. பிரிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியாது.
இது எவ்வளோடா?
காட்டன் இதெல்லாம்?
ஆமாடா. இதுல ஏதாவது புட்டி வச்சு இது மாதிரி காட்டன் அது மாதிரி ஏன்னா ஓவர் பிளைனா இருக்கு, அதுக்காக சொல்றேன்.
ஆ, அந்த மாதிரி அதுதான் நான் அந்த மாதிரி காட்டுங்க. புட்டினா அந்த டிசைன் சம்திங். ஆ அதுதான் நானும் கேட்டேன்.
டாட் டாட் இது மாதிரி என்ன கலர் இருக்கு?
கேட்கறது தெரியாம.
இதோ பாப்போம்.
ஆக்சுவலி எனக்கு இந்த கலர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல நீ நாலு அஞ்சு எடுத்தா கூட ஓகே.
ம் ம் ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி கட்டுறாங்க, பரவாயில்லையா?
பெரியவங்க சின்னவங்க கட்டிட்டு
அது அவங்க இஷ்டம். இதுவே நிறைய எடுக்கிறீங்களே, பரவாயில்லையா?
இல்லை, அது பார்க்கலாம் கண்டிப்பாக. அதில் எத்தனை கலர் இருக்குன்னு.
ஆ, ரெண்டு ரெண்டு இருக்கு இப்பவே.
ஆ, இல்லைம்மா, கவரை விட்டு தனியாகவே விடா, பரவாயில்ல.
இது பாரு ஐஷு.
இந்த மாதிரி யாருக்கு யாருக்கு கொடுத்தாங்க?
இது யாருக்கு இது?
இல்ல இல்ல, டிசைன் பாரு. யாருக்கெல்லாம் நீ தான் டிசைன் பண்ணணும்.
இல்ல இல்ல, பெரியவங்களா நம்மள மாதிரி? ஆ, பெரியவங்களுக்கு
நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு
அப்படி கேக்குறேன்.
பெரியவங்களுக்கா?
இல்ல.
பெரியவங்களுக்கு இல்லை.
நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கா?
பெரியவங்களுக்கு நீ செட் ஆகாது.
ஆஹா,
இது பாரு, பெரிய வாக்கு நாராயணசாமி.
இவ்வளோ பெரிய பார்டரா?
பட் வச்சு கொடுக்கறவங்க பார்வையா இருக்கும்ல.
அவன் ரொம்ப நல்லா இருக்குமா?
சரி, இது இருக்கட்டும்.
இல்ல,
ஆ, வேண்டாம்.
இது ஆனா பழைய கலர்ல இருக்கா இந்த காம்பினேஷன்,
இது ரொம்ப டல்.
இல்லடா, இல்ல.
பாவாடை சட்டை.
அச்சோ, என்னாச்சு?
இதுவும் வேண்டாம்.
ஆ, என்ன என் மேல கான்சென்ட்ரேட் பண்ணலையே நீங்க. இவன்ல பாத்து கொடுங்கக்கா அந்த பக்கம் சரி.
நீ தான் நீ தான் சொல்லணும்.
முடியல
நான் இல்ல அம்மா,
ஏன்னா அங்க நீ நிறைய கலர் வச்சிருக்கல.
ஆ, இது இது வந்துட்டு
இது வரல, இல்ல வந்துருச்சு. இது லைட். இது வேணுமா?
ஐயோ, இதுவும் பாதியில பார்டர் இருக்குமாடா?
இருந்தா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டா கட்டிட்டு போறாங்க.
லேட்டஸ்ட்.
ஆ,
இது கூட பி- பிரிச்சு பாத்துக்கலாம். உனக்கு எது டவுட்?
பாதியில பார்டர் தான்க்கா.
கண்ணா, இது கொஞ்சம் பிரிச்சு காமிங்கடா பாரு.
இதுவும் ஆஃப் இருக்குமோ சென்டர்ல?
இது இதெல்லாம் எடுத்துட்டு வா.